முட்டை பிரியாணியை நான் சொல்கிறது போல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வேக வச்சுருந்த முட்டையை மேலே லேசாக கீறி விட்டு மசாலாவோடு போட்டு முட்டையை பரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் பெரட்டணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் போல் இந்த மசாலா நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு இடிக்கல்லில் ஒரு துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி அளவு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையுமே நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இடிக்கணும்னு அவசியம் இல்லை. கொர கொரப்பாக இருந்தால் கூட ஓகே தான். இல்லைனா நீங்கள் மிக்சர் ஜாரில் கூட போட்டு பல்ஸ் மோடில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம இப்போ இடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், நம்ம இடித்து வச்சுருந்த பேஸ்ட்டையும் இது கூட போட்டு பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது இது கூட 2 வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டோன்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தூள், கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு சின்ன கப்பளவு தயிர் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம அரிசி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம மசாலா பரட்டி வச்சுருந்த முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். போட்டுட்டு குக்கரை மூடி போட்டுக்கலாம். மேலே ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்தோன்னா நம்மளுடைய சூப்பரான முட்டை பிரியாணி ரெடி. டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. இது போல் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மசாலாவெல்லாம் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த ரெசிபியை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Lachu Vlogss.